என்னென்னு சொன்னால், இது நேற்று போட்ட வீடியோ உண்டு. நாங்கள் இந்த பிள்ளை மட்டக்களப்பு ஏறாவூரை சேர்ந்த இந்த பிள்ளைக்கு ஏறாவூரில் சேர்ந்த ஒரு ஆசிரியர் உண்டு ஸ்கூலில் அடித்ததால் இந்த பிள்ளையோட இது வந்து பெரிய ஒரு பார்க்கும்போதே கண்ணெல்லாம் கலங்குது. அதுக்கு வந்து நாங்கள் இப்போ கமெண்டை பார்த்த வரைக்கும் நேற்று போட்ட வீடியோ வந்திருக்கியா, எத்தனையோ கமெண்ட் உண்டு, நான் கீழே போடுறேன். கமெண்டை வந்து எத்தனை பேரோ போட்டிருக்கிறேன், அது இந்த பிள்ளைக்கு நடந்த அநியாயத்தை தட்டி கேட்கணும், டீச்சர் இந்த டீச்சரை பணி நீக்கம் செய்யணும்னு. சரி, பணி நீக்கம் செய்கிறதுக்கு நீங்கள் எல்லாரும் சொல்கிற சிட்டியும் நானும் மெயிலெல்லாம் போட்டிருக்கேன். நானும் வந்திருக்கியா கல்வி அமைச்சு கல்வி அமைச்சுக்கும் மெயில் போட்டிருக்கேன், வாட்ஸ்அப்புக்கு அனுப்பியிருக்கிறேன், எல்லாம் செஞ்சிருக்கிறேன். நீங்களும் ஒவ்வொருத்தரும் என்ன செய்யுங்க, நான் கீழே நம்பரையும் போடுறேன், கண்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி எல்லாத்தையும் போடுறேன், கல்வி அமைச்சு மனித உரிமை ஆணையம் எல்லாத்தையும் இதுவும் போடுறேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் என்ன செய்யணும், அந்த பிள்ளைக்காண்டி இனிமேல் இன்னொரு ஆசிரியர் வந்து ஒரு பிள்ளையில கை வைக்க பயப்படணும். பணி நீக்கம் தற்காலிக பணி நீக்கம் இல்லை, அவங்க வந்திருக்கியா சம்பூர்ணமாக பாடசாலையிலேருந்து வெளியேறணும். ஒரு பாடசாலையிலையும் கல்வி கற்பிக்கும் தகமை இழந்த ஆசிரியர் தான் இப்படி. அதுக்காண்டி ஒட்டுமொத்த ஆசிரியரும் இல்லை, எந்த ஒரு ஆசிரியரும் பிள்ளைக்கு அடிக்கும்போது இதை யோசிக்கணும், அட இப்படி ஒரு நடந்தா இருக்கே இப்படி நடக்கும்னு சொல்லி. அதுக்கு நீங்கள் எல்லாரும் உங்களோட டைமை மினக்கட்டு ஒரு சின்ன ஒரு வேலை ஒரு கடிதமோ இதோ ஒன்று அடித்து மெயில் பண்ணுங்கோ, வாட்ஸ்அப் பண்ணுங்க. அப்போ இவங்களுக்கு வந்து நிரந்தரமாக சாதாரண ஒரு மனுஷராக இவங்க இருக்கணும் வீட்டில். என்னன்னு சொன்னால் இவங்களுக்கு ஓய்வூதியமோ ஒன்றோ ஒன்றும் இல்லாமல் ஆசிரியர் பணியும் இல்லாமல் இவங்க சாதாரண ஒரு மனுஷராக இருக்கணும். அப்போ தான் இவங்களுக்கு புத்தி வரும். இவங்கள மாதிரி ஆட்களுக்கு புத்தி வரும். இது இன்றைக்கு நேற்று நடக்கிறது இல்லை, இது காலங்காலமாக நடந்து கொண்டு வருது. ஆ ஒரு பாடசாலைக்கு பாடசாலைக்கு பிள்ளைகள் அனுப்பினா அந்த பிள்ளைக்கு போட்டு அடிச்சு போட்டு நாங்கள் அப்படி இல்லை இப்படி இல்லை அது இல்லை இது இல்லைன்னு ஆயிரத்தெட்டு பேசுகிறதும் இதுன்றதும். ஆ அது சுட்டியும் நீங்கள் எல்லாரும் செய்ய வேண்டிய வேலை இந்த வாட்ஸ்அப் நம்பர் இமெயிலுக்கு எல்லாரும் நீங்கள் சேர்ந்து அடிங்கோ. அடிச்சிருக்கியா இவ நிரந்தரமாக பாடசாலையிலேருந்து அகற்றணும். இனி கற்பிக்கும் தகமையை கூடி இல்லாத ஆசிரியர். ஆ இன்னொரு பிள்ளைக்கு இன்னொரு ஆசிரியர் கை வைக்கக்குள்ள இது ஞாபகம் வரும். அப்படியான ஒரு சுச்சுவேஷனை செய்யணும். என்னென்னு சொன்னால் உலகத்தில் நல்ல ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, ஆனால் இப்படி ஒரு கொடுமைக்கார ஆசிரியர்கள் இருக்கப்படாது. இப்போ வந்து என்னென்ன பிரச்சனைக்கு வந்து எங்கள்கிட்ட ஏடிகே அரசாங்கம் வந்து முன்னுக்கு நிற்கிது, இப்படியான பிரச்சனைக்கு கைவிட மாட்டுது. எல்லாரும் சேர்ந்து அடிங்க, எல்லாரும் சேர்ந்து இதுன்னு தட்டி கேளுங்க. ஒரு கை தட்டினா ஓசை வராது, ரெண்டு கையும் தட்டினா தான் ஓசை வரும். எல்லா மக்களும் ஒன்றிணைஞ்சிங்கன்னு சொன்னால் செயற்படையலும். இப்போ நான் நேற்று இந்த வீடியோ போட்டேன், வாய்ஸ் ஓவர் போடல, நான் அந்த வீடியோ மட்டும்தான் போட்டேன். ஆ இப்போவும் அது ஓடிக்கொண்டு தான் இருக்குது, ரீச் ஆகி கொண்டு தான் இருக்குது, ரீபோஸ்ட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறீங்க. இந்த வீடியோவும் தயவு செய்து ரீபோஸ்ட் பண்ணுங்க. உங்களால் செய்யலாட்டிக்கும் அடுத்தவங்க வந்து இதை செய்யட்டும், இன்னொரு புள்ள வந்து பாதிக்கப்படாது. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.